Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ராகி லட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ராகி 1 கப், வெல்லம் அரை கப், இடித்த பாதாம் பிஸ்தா முந்திரி 1/4 கப், வெள்ளை எள்ளு அரை டீஸ்பூன், துருவிய தேங்காய் 1/4 கப், நெய் 2 டேபிள் ஸ்பூன். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. கூடவே ராகி பவுடர் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அதே பேனில் அரை டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நெய் பிடிக்குன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். அதில் துருவிய தேங்காய், இடித்து வச்சிருக்க பாதாம் பிஸ்தா முந்திரி சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அதை ராகி பவுடர் கூட சேர்த்துக்கோங்க. அதே பேனில் நம்ம இடித்து வச்சிருக்க வெல்லம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு கம்மியாக வேணும்னா கம்மி பண்ணிக்கோங்க, இல்லை இனிப்பு கொஞ்சம் அதிகமாக வேணும்னா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு 1/4 கப் தண்ணி சேர்த்து நல்லா வெல்லத்தை கரைச்சிக்கோங்க. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சிருக்கிறத சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ஒரு பிளேட்ல கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க. அதில் நம்ம குக் பண்ணி வச்சிருக்க ராகியை சேர்த்துக்கோங்க. நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. மேலே கொஞ்சமாக வெள்ளை எள்ளை தூவி விட்டுக்கோங்க. இப்போ சூடாக இருக்கும் போதே உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நல்ல ஒரு ஹெல்த்தியான ராகி லட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. ஏன்னா ராகியில் பார்த்தீங்கன்னா நிறைய அயன் இருக்குது அண்ட் கால்சியம் இருக்குது. குழந்தைங்களோட போன்ஸ்க்கு ரொம்பவே இது சப்போர்ட் பண்ணும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ரெசிபியோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.